புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. இந்த neram nalla neram நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனதருமை நேயர்களே, உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். ஒரு விநாயகரை வணங்கி நம்மளோட நிகழ்ச்சியை தொடங்குவோம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வ ஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. கேளுங்க மேடம்.
நிச்சயமா சார்.
ம்
ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு ஒரு சின்ன எளிமையான பரிகாரம் மூலியமா நமக்கு நிறைய வழிகாட்டுதல் கொடுத்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சியில. அந்த வகையில் இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, குடும்பம் 4 பேர் இருந்தாலும் சரி, இருவர் இருக்கக்கூடிய குடும்பத்துல கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து சார். நவக்கிரகம் மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்காங்க.
ம்
அது ஈகோவா இல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கு என்ன வேணா பேர் வைக்கலாம் சார். எதனால குடும்பத்துல ஒற்றுமை இல்லாம இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் சார்?
அந்த குடும்பங்கிறது ஒற்றுமையாக இருந்தால் தானே எல்லா வாழ்க்கையில் எல்லா முன்னேற்றமும் வரும். கணவனுக்கு ஒரு கருத்து, மனைவிக்கு ஒரு கருத்து, அந்த குடும்பத்தில் எப்படி முன்னேற்றம் வரும்? நவக்கிரகம் சொல்கிறீங்க பாருங்க, நவக்கிரகம் எப்படி இருந்தால் ஆளுக்கு ஒரு தசையில் திரும்பி இருக்கு. ஆனால் அந்த 9 கிரகமும் அருள் வாலித்தால் தான் மனுஷன் நல்லா இருக்க முடியும்.
ம்
நவக்கிரகத்துடைய அருள் முழுமையாக கிடைக்கணும். அப்போ எப்படி திரும்பி இருந்தாலும் மனித வாழ்க்கையை அது நிர்ணயம் பண்ணுது பாருங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் அவங்கவுங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், இருந்தாலும் குடும்பம்னு வரும்போது நம்ம பிள்ளைங்க முன்னேற்றம், நம்ம குடும்ப முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நம்ம கணவனுக்கோ மனைவிக்கோ எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரணும். இந்த ஒற்றுமை வரமாட்டேங்குதுயா. சொல்றதுக்கு நல்லா இருக்கு, ஆனால் அவரை பார்த்தாலே எனக்கு கோபமாக வருதுங்கிறாங்க பெண்கள். வீட்டையே அவர் புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரருக்கு எவ்வளவு சொன்னாலும் அவர் வீட்டை புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிறாரு, குடும்ப செலவுக்கு பணம் கொடுக்கறது இல்லை, அனாவசியமாக அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க.
ம்
ஆண்கள்கிட்ட கேட்கும்போது நிறைய செலவு பண்ணுதுங்க, வீட்டுக்கு பற்றியே கவலைப்படலை, அவங்க எனக்கு என்ன வருமானம் அதுக்கு தகுந்தாப்புல அவங்க செலவு பண்ணணும்னு நினைக்காம நிறைய செலவு பண்ணுறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. இப்படி எவ்வளவோ மாறுபாடுகள், வீட்டில் மருமக மாமியாரை சரியாக கவனிக்கல, இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள். இதெல்லாம் தாண்டி அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ம்
அப்படின்னா தான் நம்மளுடைய தேசத்தில் அடிப்படையே குடும்பம்ங்கிற அடிப்படையை பற்றி பேசுகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி விநாயகர் இருக்கார் பாருங்க, அற்புதமான தெய்வம், அற்புதமான தெய்வம். அந்த விநாயகர் பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருச்சுன்னா ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். வெளி உலகத்தில் இவங்கள மாதிரி ஒரு குடும்பம் உண்டா, நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் சொல்றாங்க பாருங்க, அப்படி நம்ம குடும்பமும் பேர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம், அந்த ஆனைமுகத்தான் விநாயகனுக்கு சந்தனம் இருக்கு பாருங்க, சந்தனத்தினால் அபிஷேகம். அந்த சந்தனம் எப்படி இருக்கும்னா, பன்னீரை எடுத்துக்கிடுங்க, அந்த பன்னீர்ல சந்தனத்தை கரைங்க. பன்னீர்ல கரைக்கப்பட்ட சந்தனம், அந்த சந்தனத்தினால விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க. அதுவும் வியாழக்கிழமை பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தேவையான நல்ல பணவரவு வருது, குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் பூத்து குலுங்குது. இந்த மாதிரி குடும்பம் வேற எங்கேயும் கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல மனமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைச்சிரும். சந்தனத்தை பன்னீர்ல கரைச்சி அதனால விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க வியாழக்கிழமை, சூப்பரா இருக்கும் உங்க வாழ்க்கை.
நம்முடைய வாழ்க்கை ஒற்றுமையா இருக்கணும், குடும்பம் ஒற்றுமைக்கு ஒரு நல்லதொரு பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆமாங்க மேடம், என் பேர் பரமேஸ்வரி மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பாப்பாவுக்காக கேட்கணும்.
அவங்க பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
பேர் வந்து கிருத்திகா.
ம். பிறந்த அம்மா, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ராசி வந்து தனுசு. பிறந்த தேதி வந்து 23/3/2006.
23/3
2006.
2006. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ராசி வந்து தனுசு, லக்கணம் வந்து மகரம் மேடம். நட்சத்திரம் வந்து பூராடம்.
சரிம்மா, உங்களுக்கான கேள்வியை சார் கிட்ட கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ரொம்ப மகிழ்ச்சிப்பா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போ எனக்குமா இன்னைக்கு இன்னும் ஒரு தகவல் கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும்.
நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்?
பாப்பா கிருத்திகா பிறந்த நேரத்தை சொல்லுங்க.
நேரம் வந்து 4 மணி சார்.
காலையிலையா சாயந்தரமா?
காலையில் சார்.
காலையில் 4 மணிக்கு பிறந்திருக்காங்க. சரிங்கம்மா, என்ன தெரிஞ்சுக்கணும் கிருத்திகாவுக்கு நீங்க?
ஆ ஆ சார், பொண்ணுக்கு வந்து வரன் பார்க்கணும் சார்.
சரி,
அது வந்து சர்வ தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க சார். அதான் அந்த வாழ்க்கை வந்து நல்லா அமையுமா என்னன்னு உங்ககிட்ட கேட்கலான்ட்டு சார்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. அதாவது பாப்பாவுடைய ஜாதகத்திலம்மா சுக்கிரனும் சனியும் ஒன்றை ஒன்று பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா. இதனால சில நேரங்களில் ஒரு பயம் இருக்கு மனசுல, சரியா வாழ்க்கை அமையணுமேனு. இன்னொரு புறம் பாருங்க, இவங்க ஜாதகத்தில் இவங்க அப்பா வழி குடும்பம் இருக்கு பாருங்க, அதுல பித்ரு தோஷம் தெரியுது. இந்த மாதிரி தோஷம், நாகதோஷம் சொல்றாங்க, இது பித்ரு தோஷமா இருக்கு அப்படிங்கிறனால தடைகள் வருது. இதுக்கு என்ன செய்யலாம் நீங்க? இந்த தோஷம் நீங்கிறதுக்கு முதல்ல ஒரு பரிகாரத்தை பண்ணிடணும். என்ன பண்ணலாம்? ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று வழிபட்டுட்டு வரணுமா. திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை போங்க, ஒரு வழிபாடு செய்துட்டு வாங்க. இவங்களுக்கு இருக்கிற தோஷம் முதல்ல விலகிறது. இரண்டாவது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில், அந்த கோயிலுக்கு அடிக்கடி போகணும். அது எந்த அம்மன் கோயிலாகவும் இருக்கட்டும்.
பெண் தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமைகளில் போய் இவங்க வழிபட்டுக்கிட்டு வரணும். ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்துருக்கணுமா. பெரிய அளவுக்கு செலவுகள் செய்து பூஜைகள் பண்ணணும்னு அர்த்தம் கிடையாது. சும்மா உட்கார்ந்திருந்தாலே, திருக்கோயில்களில் அமர்ந்திருந்தாலே அந்த வைப்ரேஷன் இருக்கு பாருங்க, அது நமக்கு பெரிய அளவுக்கு உதவும். ஸோ திருக்கோயில்களில் வெள்ளிக்கிழமை போய் உட்கார சொல்லுங்க, தொடர்ச்சியாக உட்கார்ந்துக்கிட்டு வரட்டும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகும், அற்புதமான மன வாழ்க்கை இவங்களுக்கு அமையுமா. இப்போ இவங்களுக்கு வயசு குறைவு தானே, இன்னும் கொஞ்சம் படிக்கணும். பொம்பளை பிள்ளைங்க நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா. அதனால ரொம்ப வயது கம்மி இந்த நேரத்தில் அவங்களுக்கு உரிய பருவங்கள் வரட்டும். முதல்ல தெய்வத்துக்கு பண்ணக்கூடிய இந்த பரிகாரங்களை பண்ணுங்க, நல்ல வாழ்க்கை அமையும்மா. வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோடு செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் என் பேர் நவனீஷ் மேடம்.
யாருக்கா கேக்குறீங்க சார்?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
22/12/1988 மேடம்.
22/12/88. பிறந்த நேரம் சார்?
11:20 AM madam.
காலையில 11:20. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லிடுங்க.
ரிஷபராசி மேடம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம், ஓகே சார், உங்களுடைய கேள்வி என்ன கேட்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க, என்ன கேட்கணும் உங்களுக்கு?
ஆ ஐயா, எனக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லாத போயிடுது ஐயா. ஒரு கேள்வி.
சரி.
இன்னொன்று, ஜென்ம குரு பாதிப்பால் கொஞ்சம் கஷ்டப்படுறேன் ஐயா.
ம்,
வேலை இல்லாமல் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது ஐயா. இது மூணு கேள்வி.
சரி சரி சரி. அதாவது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, ஜென்ம குருவினால இப்போ உங்களுக்கு பாதிப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கும்பலக்கணம் ரிஷபராசி பாருங்களேன், குரு எப்பவுமே உங்கள் ராசியில் பெர்மனண்டாக உட்காந்துருக்கிறாரு. சரிங்களா? ஒருத்தருக்கு லக்கணத்தில் ராசியில் குரு உட்காந்துட்டாருன்னா ஒரு பெரிய அளவுக்கு உயர்த்தி விட்டுருவாருங்க. நம்ம வந்து அவர் கெடுத்துடுறாருன்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை தெரியுங்களா? உங்கள் ராசிக்கு கர்மச்சனிங்கிற நேரம் நடக்குது. இந்த கர்மச்சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் உள்ள பெரியவங்களையும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணி விடும். இன்னொரு பக்கம் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, அந்த வேலையில் ஒன்று வேலையை விட்டு நீக்கி விட்டுருது, திடீர்னு வேலை போகுது, இப்படிப்பட்ட சூழல்லாம் வருது. அந்த கர்மச்சனி உங்களுக்கு நடக்குது. இதுதான் உங்கள் பிரச்சனைகளுக்கு காரணம். அப்போ எனக்கு உடல் நலம் நல்லா இருக்கணும், அதுக்கு என்ன ரீசன் தெரியுமா உங்களுக்கு? உங்கள் ஜாதகத்தில் பாருங்க, இதில் ராகு பகவானுடைய ஆதிக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். லக்னத்தில் ராகு பகவான் உள்ள ஜாதகம் இது. அப்போ சில பாதிப்புகள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுது, சகஜம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு கர்ம வினை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் நமக்கு எடுத்து சொல்லுது. இதுக்கு என்ன செய்யணும்னா, பொதுவாக நம்ம வீட்டு பெண்களை பார்த்தீங்கன்னா ராகு காலத்தில் கோயிலுக்கு போவாங்க. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் பாருங்க, கோயிலில் பெண்கள் கூட்டம் இருக்கும். நம்ம ஊரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழக்கம் அது. நமக்கு ஏற்படக்கூடிய கர்ம வினைகளெல்லாம் அந்த நேரத்தில் கோயிலில் போய் நம்ம சாமியை கும்பிடும்போது கர்ம வினை நீங்கிறது. நீங்களும் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு ராகுகாலம், உதாரணமாக சனிக்கிழமைன்னு வைங்களேன், காலையில் 9 to 10:30 ராகுகாலம் பாருங்க. அந்த நேரத்தில் ஒரு திருக்கோயிலில் போய் உட்காருங்க. திருக்கோயில்களில் அங்கே இருக்கக்கூடிய காலபைரவர் முன்னால் நீங்கள் அமர்ந்துருங்க. இப்படி அமர அமர உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்ல சூழல், நல்ல மருத்துவ ஆலோசனை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நல்ல சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க. நிகழ்ச்சியில தான் பேசிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க.
வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேரு, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பிறந்த நேரம் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
சாயந்தரம் 5:30, 1996
அம்மா, பிறந்த தேதி சொல்லுங்க ஒரு முறை.
நவம்பர் மாதம் 16ஆம் தேதி.
நவம்பர் 16ஆ? சார் 16 11.
ஆமாம் மேடம்.
வருடம் சொல்லுங்கம்மா.
ஆ, அது வரும் 1996.
96.
ம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் சாயந்தரம் தான், அது என்னன்னு தெரியல.
சரி, நேரம் தெரியல.
தெரியல.
ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரியுமா?
ஆ, உத்திராட நட்சத்திரம்,
ம்,
மகர ராசி.
சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்ன கேளுங்க. TV வால்யூம் குறைச்சிடுங்கம்மா, உங்க கேள்வியை கேளுங்க. அம்மா, உங்க கேள்வியை கேளுங்க. சார் இணைப்பில் தான் இருக்காங்க, உங்க கேள்வியை கேளுங்க.
எங்கள் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
கேளுங்கம்மா.
எங்கள் பையன் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்காக 6 வருஷமாக படிக்கிறாரு.
ம்
வேலை இப்போ கிடைக்குமா அப்படின்னு கேட்குறோம்.
அம்மா வணக்கம்மா.
ஆ, சொல்லுங்கள் சார். நான் உங்கள் ப்ரோக்ராமை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இந்த நிகழ்ச்சியில பலர் பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. பலருக்கும் அதனுடைய பயன்கள் போய் சேரணும் அப்படின்னு சொன்னா நிறைய நேயர்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்புகிறோம்.
ஆ ம்
கேள்வி கேட்குறவங்க உங்களுடைய தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், உங்க யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பெயர், இதெல்லாம் உங்களுடைய கேள்வி என்ன என்பதை வேகமாக நீங்கள் கேட்டுவிட்டால் நாங்கள் நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியும்.
ம்
சரிங்களா? அதனால இப்போ உங்களுடைய அன்பு மகனுக்காக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
ஆ.
இவருக்கு வாழ்க்கையில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்கிறது. சரிங்களா? என்ன தடை இருந்தாலும் கவலைப்படாதீங்க, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஆஞ்சநேயரை வழிபட்டுக்கிட்டு வரணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். செய்கிற போது இவருக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல முறையில் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. வாழ்த்துக்கள்.
சார், குடும்பத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போகுது அடுத்தடுத்து அப்படின்னா வாஸ்து குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அடிக்கடி சண்டை வருது, இல்லை வேற மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் எல்லாமே நம்ம பார்க்குறோம், எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஆனால் வீட்டில் தான் பிரச்சனை அப்படின்னு நம்ம பொதுப்படையாக எல்லாரும் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கோம் சார், இந்த வீடு பிரச்சனைனா வேற வீடு பார்த்துட்டு போயிடலாம். இதுவே நான் சொந்த வீடு கட்டியிருக்கேன், லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி நான் கட்டியிருக்கேன், பார்த்து பார்த்து கட்டின வீடு இடித்து திரும்ப நான் அதை வந்து பார்க்கணுமா? அதுதான் ஒன்லி சொல்யூஷனா சார்?
அதாவது நீங்கள் அருமையாக கேள்வி கேட்குறீங்கம்மா. நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுதா, உடனே வாஸ்து மேலே அந்த பழியை போடு. எதுவாக இருந்தாலும் வாஸ்து நம்ம குறைய சொல்லிட்டோம்னா, அப்போது உண்மையாக பல வாஸ்து நிபுணர்கள் அருமையாக பார்த்து வீடை கட்டி கொடுக்குறாங்க. அப்போது வாஸ்து பார்த்து பண்ணக்கூடிய வீடுகள் எவ்வளவோ இருக்குது. ஆனால் இப்போ மக்களுக்கு என்ன தோணுது, என் வீட்டில் வாஸ்து சரியில்லைங்க அப்படின்னு உங்க ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அது குறைதாங்க, அதனால தாங்க அப்படி ஆகுதுன்னு. நல்ல முறையில் வாஸ்து பார்த்து கொடுத்து ஏன் அப்படி ஆகுது, அப்போ நம்ம வீட்டில் ஏன் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கே, இந்த மாதிரி சிக்கலே வரக்கூடாது அப்படின்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதற்காக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்த ஒரு முறைதாமா வெற்றிலை மாலை போடுறாங்க பாருங்க. இது பல தோஷங்களை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கலக்கங்களை தோஷங்களை போக்கும். 2 வெத்தலை ஒரு கொட்டைப்பாக்கு வச்சு கட்டணும்.
ம்
இப்படி 12 கட்டு, ஒரு கட்டுல 2 வெத்தலையும் ஒரு கொட்டைப்பாக்கும் இருக்கும். அப்படி 12 கட்டு கட்டி அதை கொண்டு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூம்ல மாட்டி விடணும்.
ம்
ஒரு மாலை போடுற மாதிரி அப்படி கட்டி விட்டுட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அனாவசிய சண்டைகள், நீங்க நினைக்கக்கூடிய இந்த வாஸ்து சம்பந்தமான கோளாறுகள் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்க, இந்த விஷயங்கள்லாம் விலகி மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம்
என்ன குறைன்னு தெரியும், அந்த குறையை நிவர்த்தி பண்ணக்கூடிய வழிமுறையும் கிடைக்கும். ஆகவே வீட்டில் அந்த வெற்றிலை மாலை போடணும். அது நான் சொன்ன முறைப்படி 2 வெற்றிலை ஒரு கொட்டப்பாக்கு வச்சு கட்டி 12 கட்டு இப்படி கணக்கு அப்படி கட்டி விட்டுட்டா வாரந்தோறும் மாற்றிக்கிட்டு இருந்தா வீட்டில் நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க.
எவ்வளோ ஒரு எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். தொடர்ந்து பேசலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
நளினி மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்காக மேடம்.
பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பையன் பேர் ராஜசேகர் மேடம்.
ஓகேம்மா.
29/6/92, திங்கக்கிழமை மாலை 6:10 மேடம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், பொறுமையா சொல்லுங்க.
92.
29/6/92. பிறந்த நேரம்மா?
மாலை 6:10 திங்கக்கிழமை மேடம்.
சரிம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
மிருகசீரிஷ நட்சத்திரம், இது தனுசு லக்னம் மேடம்.
ஓகேம்மா. உங்க அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
என் பையனுக்கு 32 வயசு ஆகுது மேடம். குடிச்சிட்டு இருக்கிறான். வேலைக்கு போகிறான், அப்புறம் திரும்பி போக மாட்டேறான் மேடம். ஃப்ரெண்டுங்க கூட தான் இருக்கிறான் மேடம். அவனுக்கு எவ்வளோ சாமி கும்பிட்றேன், ஒன்றுமே வழி காட்டல. ஏதோ நல்ல பரிகாரம் சொல்லி என் பையன் திருந்தணும் மேடம். வேலைக்கு போகணும், குடிக்கக்கூடாது, குடியை நிறுத்தணும் மேடம்.
நிச்சயமா கவலைப்படாதீங்கம்மா, சார் உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க, நம்பிக்கையோட செய்யுங்கம்மா.
அதுக்காக தான் மேடம் கேட்குறேன்.
அம்மா வணக்கம்மா.
சரிங்க. வணக்கம் சார். எங்கள் பையனுக்காக கேட்குறேன் சார். ரொம்ப கஷ்டம். அது எல்லா சாமியும் கும்பிட்றோம் சார், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது சார். அவன் குடிக்கிறான் சார்.
நல்லதுமா நல்லதுமா.
பசங்க கூட வேலைக்கெல்லாம்.
இந்த நிகழ்ச்சியை தொடர்பு கொண்டிருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு நல்லது நடக்குமா.
ஆ சரி,
neram nalla neram தொடங்கிருச்சு உங்களுக்கு இல்லைங்களா? அதனால இப்போ என்னன்னாமா, நீங்கள் எல்லா சாமியும் கும்பிட்றீங்க, எல்லாம் சரி, வீட்டில் வந்து ஒரு ரொம்ப சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டியிருக்கு இந்த வீட்டில் அப்படின்னு காட்டுது.
சரிங்க. ஆ சரி. ஆ.
காலையில் சாயந்தரம் 2 நேரமும் விளக்கேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. வீட்டில் பையங்க ராத்திரி காலையில் 8 மணி 9 மணி வரைக்கும் படுக்கிறாங்கன்னா கொஞ்சம் உசுப்பி விடுங்க, எழுப்பி விடுங்க, சீக்கிரம் எழுந்திருச்சு ஒரு வேகமாக வேலைக்கு போகிற பழக்கத்தெல்லாம் உருவாக்கி விடணுமா. வீட்டில் ஒரு சோம்பேறித்தனம் வந்தால் சனி குடி புகுந்துருச்சுன்னு அர்த்தம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சூரியன் குடி புகுந்த வீடுகளில் விறுவிறுன்னு எல்லாரும் காலையில் கிளம்புவாங்க. சனி குடி புகுந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே இருப்பாங்க. பெட்டில் படுக்கிறதே அவங்களுக்கு சுகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை அன்பு உங்கள் அன்பு மகன்ட தெரியுதுமா, அவரை கொஞ்சம் உசுப்பி விடணும். அவரை வேகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுமன் சாலீசா இருக்கு பாருங்க, ஒரு ஸ்லோகம், அனுமன் சாலீசான்னு ஒரு ஸ்லோகம் உங்களுக்கு தெரியும். அந்த ஸ்லோகத்தை டெய்லி வீட்டில் போட்டு விடுங்க. அதை கேட்க கேட்க இவருக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும், நம்ம வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற ஒரு துடிப்பு அவருக்கு பிறக்கும். ஆகவே அந்த ஸ்லோகத்தை தொடர்ச்சியாக வீட்டில் ஒலிக்க விடுங்க, நன்மைகள் நிகழும், இவருக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வேலைக்கு போவார், குடும்பம் நல்ல சூழ்நிலைக்கு வருமா. எப்பவுமே நம்ம வீடுகளில் தெய்வீக மனம் கமிழும் ஸ்லோகங்களை போட்டு விடணும். அந்த வைப்ரேஷன்லேயே நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். சரிங்களா? வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்ததுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, சசிகலா.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
எங்கள் வீட்டுக்காருக்கான கேள்வி மேடம்.
கணவரோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
அவர் பேர் ரெங்கராஜன்.
ம்.
பிறந்த தேதி 15/6 1973.
15/6/73.
73.
பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
நேரம் வெள்ளிக்கிழமை பகல் 12 மணி.
பகல் 12 மணி.
ஆமாம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
ராசி விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம், லக்னம் சிம்ம லக்னம் மேடம்.
ம் ம் சரிம்மா. உங்க கணவருக்கான ஒரு கேள்வின்னு சொன்னீங்க, உங்க கேள்வி என்னம்மா?
அப்புறம் கேள்வி வந்து அவருக்கு ஒரு வேலை சரியாக செட் ஆகலை.
ம்
ஒரு இடம் வாங்கியிருக்கிறோம், அந்த இடத்துல ஒரு வீடு கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் கவலைப்படாதீங்கம்மா, சார் சொல்லுவாங்க. ம்.
ஆ சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
செக்கானூர்ணி, மதுரையிலேருந்து.
மதுரை செக்கானத்துலேருந்து பேசுகிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆம், ஆமாம்
சரிம்மா, வாலாந்தூர் போகிற வழி செக்கானம், ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆமாம் சார்.
அதாவது உங்களுடைய அன்பு கணவர் அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, அந்த செவ்வாய் கிரகம் பாதிக்கப்பட்டிருக்குமா, நாகதோஷம் கடுமையாக இருக்குது.
ஆ
சரிங்களா? நாகதோஷத்துடைய பாதிப்பு இந்த செவ்வாய் கிரகத்துக்கு இருக்குது. அதனால தான் சொந்த வீடு, பூமி, நிலம் அமையிறதுல பிரச்சனை வருதுமா. சரிங்களா? இப்போ என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் இம்மையில் நன்மை தருவார் கோயில் இருக்கு பாருங்க, இம்மையில் நன்மை தருவார், அந்த கோயிலுக்கு போகணும்.
ஆ.
அந்த கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யணும். என்னைக்கு? செவ்வாய்க்கிழமை போகணும். நீங்கள் இம்மையில் நன்மை தருவாரை வழிபட்டுக்கிட்டு வரும்போது இவருக்கு உள்ள தடைகள் விலகிரும். கொஞ்சம் ரெகுலராக போய்கிட்டே இருக்கணும். அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க, நல்ல பசுமை தீபம் ஏற்ற சொல்லுங்க. அப்படி விளக்கேற்றி வழிபட்டு வரும்போது இவருக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, அந்த இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சொல்றீங்க பாருங்க, வீடு கட்ட முடியல, சிக்கல் வருதுன்னு, அதெல்லாம் சரியா போயிடும். அதை செய்துக்கிட்டே வாங்க, ரொம்ப நல்லது நடக்குமா. வாழ்த்துக்கள்.
சார், பல கனவுகளோட திருமண வாழ்க்கையை தொடங்குறாங்க. குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணமான ஒரு 2 வருடங்கள் ஆனாலும் கூட குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாக இருக்கு. ஒரு காலத்துல வந்து நம்ம பாட்டிமார்களே பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களை வந்து ஈன்றெடுத்தாங்க. ஆனா இப்போ ஒரு குழந்தையை பெற்றெடுக்கவே பல வருடம் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இதனால மன உளைச்சல் இருக்கு, சொசைட்டி ப்ரெஷர் இருக்கு.
இது வந்து எந்த காலத்துலையுமே குழந்தை பேர் இல்லை அப்படின்னாலே பெண்களுக்கு தான் அங்கே வந்து ஒரு அவப்பெயர் உண்டாக்குது சார். பெண்களுக்கு இதுக்கு என்ன சார் தீர்வு? இதுக்கு ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்க.
அதாவது அந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னா சமுதாயம் சர்வசாதாரணமாக பெண்களை குறை சொல்லிட்டு போயிடுது.
ம்
பெண்கள்கிட்ட தான் குறை இருக்கணும் இல்லை, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆண்கள்கிட்ட குறைகள் நிறைய இருக்கும். ஆனால் சமுதாயம் அதை பார்க்கறதே இல்லை, ஈஸியாக குறை சொல்லிட்டு போயிடுது பெண்களை. அந்த தன்மைகள் நகரமயமாக்கல கொஞ்சம் தவிர்க்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இது கொஞ்சம் நிறைய சூழ்நிலைகள் மாறணும், நிறைய மாறணும். கல்யாணம் ஆன உடனே குழந்தை பாக்கியத்தை பல குடும்பங்களில் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இன்னைக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமே, நமக்குள்ள ஒரு நல்ல புரிதல் வரட்டுமே, அப்புறம் குழந்தையை பெற்றுக்கலாமேன்னு நினைக்கிறாங்க.
ம்
அது பேரண்ட்ஸோ மற்றவங்களோ புரிஞ்சுக்கணும். ஒரு 4-5 ஆண்டுகள் வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கிட்டு சிலர் குழந்தையை பெற்றுக்கிடுறாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரு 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 கேப் கொடுக்கணும், அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டைம் கொடுக்கணும், அதெல்லாம் முக்கியம். இப்போ நீங்கள் கேட்குறது ஒரு விஷயம் என்னென்னா, என்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் சரி எது போனாலும் சரி எங்களுக்கு ஒரு தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் வந்து ஒரு சரியாக அமைய மாட்டேங்குது, இதற்கு தெய்வம் துணை நிற்கணுமே, நாங்கள் என்ன செய்யணும், ஒரு அவப்பெயர் வரக்கூடாது அப்படின்னு கேட்கக்கூடியவங்க முன்னாலேயே சொல்கிறாங்க, ஆள் போல் தழைத்து அப்படின்னு முன்னோர்கள் வாழ்த்துவாங்க.
ம் ம்
16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆலமரத்திற்கு திங்கட்கிழமைகளில் ஆலமரத்தில் 5 தீபம் ஏற்றணுமா.
ம்
ஆலமரத்துக்கு கீழே சாமி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது.
ம்
ஒரு 5 தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வரணும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். ஆலமரத்துக்கு கீழே 5 தீபம் ஏற்றி அந்த ஆலமரத்தை ஒரு 5 முறை சுற்றி வந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணணும். நல்ல முறையில் குழந்தை பேறு அமையணும் அப்படின்னு வேண்டிக்கிடணும்.
ம்
இப்படி வழிபாடு செய்து வருகிற போது ஒரு நல்ல ஒரு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், நல்ல குழந்தை பேறு உண்டாவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். வாழ்த்துக்கள்.
நல்லதொரு பரிகாரம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா, என் பேர் கீதாம்மா. நான் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேன்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து 5/12/1955 இரவு 11 மணிக்கு பிறந்திருக்காரும்மா. 55.
5/12/1955. சரிம்மா, அவரோட பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் வந்து இரவு 11 மணிங்கம்மா.
சரி, கணவரோட பேர் என்னம்மா?
அவர் பேர் வந்து மாணிக்கம்னு வச்சாங்க.
சரி
ஆனால் கூப்பிட்றதெல்லாம் சிங்காரன் தான் கூப்பிட்றாங்க.
சரிம்மா, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து சிம்ம ராசி, மக நட்சத்திரம்,
ம்
சிம்ம லக்கணம்.
சரிம்மா, உங்க கணவருக்கான கேள்வி என்னம்மா?
அம்மா, அவருக்கு 66 வயசாகுதுங்க. ஐயா வணக்கங்கய்யா.
ம்
வணக்கம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா ஐயா? நான் ஏற்கனவே உங்ககிட்ட பேசியிருக்கிறேங்கய்யா.
நல்லா இருக்கம்மா. பேசியிருக்கிறீங்களாம்மா? மகிழ்ச்சிம்மா.
ஆ ஐயா,
சொல்லுங்கம்மா, என்ன கேட்கணுமா மாணிக்கத்துக்கு? என்ன கேட்கணும் நீங்கள் அவருக்கு?
அவருக்கு 66 வயசு ஆகுதுங்க ஐயா. எங்களுக்கு பையன் இல்லைங்க, 2 பொண்ணுங்க தான்.
ஆ
பெரிய பொண்ணு தாங்க எங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கா.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. சரிங்கம்மா.
அவங்க பேக்கரி வச்சுருக்காங்க ஐயா. ஒரு கடை வச்சு கொடுத்து இவர் பார்த்துக்கிறாருங்க ஐயா.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் அடிக்கடி உடம்பு சரியில்லை. அப்போ கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாக என்கிட்ட அப்பப்போ சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாருங்கய்யா.
சரி
ஆனால் பேசுனா எது கேட்டாலும் வாங்கி தருவார், எங்கே வேணாலும் போயிட்டு வான்னுவாரு.
சரி. இப்போ
ஆனால் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருய்யா.
சரி சரி. அதாவது உங்களுடைய கணவர் உங்களையெல்லாம் புரிஞ்சுக்கணும், அன்பாக நடத்தணும், அதைத்தான் விரும்புறீங்க இல்லைங்களாம்மா? எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய இயல்பான ஆசை தானம்மா.
ஆமாங்கய்யா.
இப்போ என்னன்னா, 2 பெண் குழந்தைகளை பெற்றிருக்கீங்க. இந்த காலத்தில் அதுதான் பரிசு. ஒரு காலத்தில் ஆண் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை பெரிய பெருமையாக கருதிய சமுதாயம் இன்னைக்கு பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதை பெருமையாக கருதுது. நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, பெண் குழந்தை பிறக்குமான்னு கேட்குறாங்க. சமுதாயத்தில் மெல்ல மெல்ல மாற்றம் வருதுமா. நீங்கள் புண்ணியம் பண்ணினவங்க, 2 பெண் குழந்தைகளை பெற்றிருக்கீங்க, மகிழ்ச்சிமா. இப்போ என்னன்னா, உங்களுடைய கணவர் விஷயத்தில் சில மாறுபாடுகள், கொஞ்சம் அன்பாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் ராகு பகவானுடைய ஆதிக்கம், செவ்வாயுடைய ஆதிக்கம் சில குடும்பத்தில் கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கிற மாதிரி காட்டுது. இதை எப்படி சரி பண்ணலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீரபத்திரரை வழிபட்டுக்கிட்டு வரணுமா. செவ்வாய்க்கிழமையில வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை போடணும். அப்படி போட்டு வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றம் வரும். இன்னொரு புறம் அவரையே நீங்க ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்ல வைக்கிறீங்க வச்சுக்கோங்க உங்க வீட்டுக்காரரை, அப்போ அவர் ரொம்ப சாஃப்டா மாறிடுவார். ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்லிட்டு வரணும். குடும்ப உறுப்பினர்களை இவர் புரிஞ்சு கொள்ள ஆரம்பிப்பார். நல்ல மாற்றம் ஆரம்பிக்கும். உங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிமா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. Okay okay sir. So இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில் எங்களுக்கு தெரியாத நாங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிற பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம், வாஸ்து சம்பந்தமான நிறைய விளக்கங்களை எங்களுக்காக கொடுத்தீங்க. சின்ன சின்ன எளிய பரிகாரங்களும் எங்களுக்காக சொன்னீங்க. நேர்கள் கேட்ட நிறைய அவங்களுடைய உணர்வுபூர்வமான கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. இன்னும் நிறைய அழைப்பாளர்கள் வரிசையில் இருக்காங்க, எங்களை புரிஞ்சு கொள்ள முடிகிறது. நேரம் இன்மையினாலே முடிச்சுக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களுடைய கேள்விகளோடு எங்களை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு, பரிகாரம் சொல்வதற்கு நான் காத்திருக்கிறேன். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நேரம் வந்து எங்களை சந்திக்கலாம். அலைபேசி மூலமாகவும் எங்களை ஆலோசனையை பெறலாம். ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.